Hi friends, welcome to அப்பா பொண்ணு சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் கூட நெக்ஸ்ட்டு வந்து ஒவ்வொரு டிசைனிலுமே ரெண்டு சாரீ ஒரு சாரீ அப்படி தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இது நம்ம வந்து 520க்கு கொடுத்துட்ருந்தோம். இன்றைக்கி வந்து 499. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 499, Tamil Nadu free shipping. So வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஒர்க்குமே பாருங்கள், ஹேண்ட் ஒர்க்லாம் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 499. ஸோ நம்ம வந்து ஹேண்டுக்கே ஒர்க் பண்ணுறதுக்கே நம்ம எவ்வளோ கொடுக்குறோம், சரிங்களா? இது எல்லாமே சேர்த்து 499, Tamil Nadu free shipping. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதில் 3 பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. So next colour 499. So இது வந்து பாயில் பிரிண்ட்டு தான் சாரீ. ஸோ இதெல்லாம் பாயில் பிரிண்ட்டு போகவே போகாது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ சீக்கிரமாகவே போகாது பாயில் பிரிண்ட்டு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 499, Tamil Nadu free shipping. இந்த வீடியோவில் வர்றது எல்லாமே நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம், சரிங்களா? வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். 450, 450, Tamil Nadu free shipping. So பாருங்கள், டிசைன் பாருங்கள், கம்பி லைன்லாம் கொடுத்துருக்காங்க, சூப்பராகவே இருக்குது. So linen cotton saree with ஜாலர், 450, Tamil Nadu free shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 3 பீஸ், சாரி 3 கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்கும். Linen saree. So next colour dark blue, கரு நீலம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 450, Tamil Nadu free shipping.
So next green colour. ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மட்டும் offer price 450, Tamil Nadu free shipping. பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பின்னி சாரி, பின்னி சாரி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதோட ரேட்டுமே 450, 450 plus shipping. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. Green colour 450 plus shipping. கிளியராக இருக்குது வீடியோவில். 450 plus shipping. So next இன்னொரு கலர், அவ்வளோதான் இருக்குது. ரெண்டு கலர் மட்டும்தான் இருக்குது. Pink colour 450 plus shipping. So இன்றைக்கி நம்ம வந்து டெய்லியுமே அப்டேட் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நிறைய காட்டன் சாரீ தான் நம்ம போட்டுட்ருக்கோம். எல்லாமே ஃபேன்சி காட்டன் தான் விரும்புகிறாங்க. அதனால் நம்ம வந்து நிறைய காட்டன் சாரீ தான் நம்ம போட்டுட்ருக்கோம், அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ வேணுங்கிறத ஆர்டர் பண்ணிக்கோங்க. பிங்க் கலர் சூப்பராகவே இருக்குது, silver zari. So 450 plus shipping. So next Kalyani cotton. So இது ரீசெண்டாக வந்துச்சு, பார்த்துக்கோங்க. இது எல்லா பீஸுமே காலி ஆயிடுச்சு. இது ஒரு பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், டிசைன் பாருங்கள், மயில் போட்டு அழகாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. With blouse 650 Tamil Nadu free shipping. 650 Tamil Nadu free shipping. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. வித் ஜாலர் சூப்பராகவே இருக்குது பாருங்கள் இந்த சாரீ, வெந்தய கலர் மாதிரி. ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 650 Tamil Nadu free shipping. Kalyani cotton checked பேட்டர்னில் வந்திருக்கு. சரிங்களா? ஒவ்வொரு டிசைன்லையுமே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. வாங்கிக்கோங்க சீக்கிரம். So next Dola silk saree.
இதுலேயுமே ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. Red colour, green colour border, green colour blouse. 460 Tamil Nadu free shipping. So உங்களுக்காக 450 தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். சரிங்களா? 450 தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இந்த சாரீ சூப்பராகவே இருக்குங்க. இதுவுமே காட்டன் சாரீ தான். ஆஃபீஸ் வேர்க்கு, அப்புறம் காலேஜ் பொண்ணுங்க, இதுக்கெல்லாம் சூப்பராகவே இருக்கும் இந்த காட்டன். ஸோ நம்ம அயரன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் சூப்பராகவே இருக்கும். இதோட ரேட்டு 399, தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் தான். 399 தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து பிளாக்கு பாருங்கள். 399 Tamil Nadu free shipping. So இதில் 3 கலர் மட்டும்தாங்க இருக்குது. Green colour. So இதுதாங்க ப்ளவுஸு பாருங்கள். இதுதான் ப்ளவுஸு. ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 399 Tamil Nadu free shipping. With ஜாலர் கூடமே சூப்பராக இருக்குது. குட்டி குட்டியாக அழகாக. 399. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு ப்ளூ கலர். இது அயரன் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. சூப்பராகவே இருக்குது material. 399 Tamil Nadu free shipping. So நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது என்னன்னா, உங்களுக்கு பிடிச்சமான ஒரு மெட்டீரியல் தான். Space silk saree. Space silk with work கூட கொடுத்துருக்காங்க. சூப்பராகவே இருக்குது. இந்த டிசைன் பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. இது நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. நம்மக்கிட்டே கூட நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ இதோட rate 650 Tamil Nadu, sorry 650 plus shipping. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. க்ரீன் கலர். ஸோ ரெண்டு கலர் சேர்ந்தா மாதிரி இருக்கு பாருங்கள்.
கையில் தூக்குறதுக்கே, சாரி, எடுக்கிறதுக்கே ஒரு ஃபீல் ஆகுது. நல்ல சாஃப்டான saree. So 650 plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு கலர் மட்டும்தான் இருக்குது. எல்லாமே காலி ஆயிடுச்சு. 650. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு கலர், செம்ம கலர். வேணுங்கிறவங்க குயிக் ஆர்டர் பண்ணிக்கோங்க. செம்மையான கலருங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்கிறது, இதெல்லாம் கட்டிட்டு போனாலே சூப்பராகவே இருக்கும். ஃபீல் அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. ஸ்பேஸ் சில்க் சாரீ உங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஸோ வித் ப்ளவுஸ் இதிலேயே இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 650 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இதுவுமே கொஞ்சம் பட்டு சாரீ தான். எதையுமே சூப்பராகவே இருக்குது. இதுலேயுமே ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் போன வாரம் தான் வாங்கிட்டு வந்தோம், எல்லாமே காலியாச்சு. இது 400 தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க உங்களுக்கு. இதில் ப்ளவுஸுமே இதிலே இருக்குது. சரிங்களா? 400 தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு பீஸ், இது ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க அதுவுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாமே பைப்பிங் நைட்டி மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ பைப்பிங் நைட்டி ஓகேங்களா? So with pocket with overlock. So quality சூப்பராகவே இருக்கும். வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. 260 rupees, 260 rupees plus shipping. Quality பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ இதான் நேச்சுரல் கலர். இன்னுமே டார்க் தான். குவாலிட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்டிச்சிங்லாம் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்ட்டு பாருங்கள். ஸோ 260. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பிளாக்கு. எல்லாமே பைப்பிங் மாடல் தான். ஓகேங்களா?
Red colour. So இது ஜிப்லாம் இல்லைங்க. 260 ருபீஸ். ஒரு கலருமே நல்லாயிருக்கும். இதுவுமே நல்லா டார்க்கான மெரூன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள். இதான் நேச்சுரல் கலர். 260. இது டார்க் ப்ளூ. 260 ருபீஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதுவுமே நல்லா தாமரைப்பூ போட்ட மாதிரி சூப்பராகவே இருக்குது. இது டார்க் ப்ளூ. ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 260 ருபீஸ். அவ்வளோதாங்க. ஸோ இருங்க, இன்னும் 2 பீஸ் இருக்குது. ஸோ இந்த டிசைன் பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. இதுவுமே 260 ருபீஸ் தான். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. ஒவ்வொரு நைட்டியுமே சூப்பராக இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க நைட்டியில். இந்த நெக்ஸ்ட்டு. ஸோ இதில் என்ன அப்படின்னா, அது வேறு டிசைன், இது வேறு டிசைன், பார்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டுமே சேம் கலர் தான், ஆனால் டிசைன் மட்டுமே சேஞ்ச் ஆகுது பாருங்கள். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இது வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 260 ஒன்லி. பாருங்கள், ரெண்டு டிசைனுமே ஒரே சேம் கலர் தான். ஸோ கொஞ்சம் சேஞ்ச் மட்டும் ஆகுது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.